கடவுள் வந்து நமக்காக வேண்டி எவ்வளவுலாம் இறங்கி அருள் புரிகின்றான் அப்படிங்கிறத இந்த இந்த கதையை வந்து நீங்க இந்த இந்த புராணம் இது வந்து ஆஹ், எ- எனக்கு இறைவன் வந்து ஆஹ், எ- புராணங்களை எவ்வாறு உணர்த்தின்றான், நான் அதை எவ்வாறு அனுபவித்தேன் அப்படிங்கக்கூடியதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஆணவ மலம், மாயாமலம், கண்மமலம் தான் ஹம், கயமுகாசுரன், சிங்கமுகாசுரன், சூரபன்மன் அப்படிங்கக்கூடிய அசுரர்களாக ம், வர்ணிக்கிறார் அவர். ஆணவ மலம், மாயாமலம், கண்மமலத்தை அதை அழிக்க வேண்டி ம், அருள் அருள் அருளே சக்தி, அந்த அருட்சக்தி ஆகிய தாய் கருணை பண்ணி நமது தந்தையாகிய பரசிவம் பொருள் அது தன்னை வெளிப்படுத்தி தோற்றுவித்து அம்பிகையை வெளிக்கொண்டு வந்து நம்மளுடைய மாயாமலம் கண்மமலத்தை அதை அழிப்பதற்கான அருட்கருணையை சிவபாலனான ஞானாசிரியனான அவர் ஏற்கனவே சிவபாலன் ஞானாசிரியன், தந்தைக்கே குருவாக இருந்தவன்.